சமூகத்துடைய கடைசி காலம் ஒரு நாளும் திருந்தாது. எதுவரைக்கும் தெரியுமா? இந்த சமூகத்துடைய முதல் காலத்தில் வாழ்ந்தவர்கள் எதை கொண்டு சீர்திருத்தம் அடைந்தார்களோ அதை கொண்டே தவிர எங்கட காலமும் திருந்தாது. அந்த சஹாபாக்களிடம் என்ன தன்மைகள் வந்ததோ அந்த தன்மையை நாங்க ஊர்ல, குடும்பத்தில, கூட்டாளிமார்களிடத்துல உருவாக்குவதன் மூலம்தான் சகோதரர்களே இந்த காலத்துல உள்ள மக்களை செய்யலாம். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பின்னால வந்தவர்கள் வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா اغفر லனா وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ. யா அல்லாஹ், எங்களை முந்திய ஈமானில் முந்திய சகோதரர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا. யா அல்லாஹ், மூமின்களுக்கிடையில் பொறாம போட்டியை தந்துறார். சகோதரர்களே, நாங்க அந்த ஒத்துமையாக இந்த உலகத்துல வாழோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி நபியுடைய பழக்கத்துல ஒன்றுதான், இரவு நேரத்தில் நபி அவர்கள் பக்கீக்கு செல்வார்கள். பக்கி என்றா என்ன? பக்கி என்றா மதீனாவுடைய கபருஸ்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மக்பராவுக்கு போய் பக்கீக்கு போய் நபி சலாம் சொல்லுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். என் நபி அவங்க ஓதுவாங்க. நாங்களும் கபர்ஸ்தானுக்கு போனா இந்த துஆவை தான் ஓதுவோம். சலாம் சொல்லிட்டு, மூமின்களுடைய கூட்டத்தினர்களே, நாங்களும் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்ளுவோம் என்ற துவாவை ஓதிட்டு நபி அவங்க சொன்னாங்களாம், என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசையாக இருக்குது. என்ன சொன்னாங்களா? என்னுடைய சகோதரர்களை பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது. சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், நாங்க உங்களோட சகோதரர்கள் இல்லையா? நாங்க உங்களோட சகோதரர்கள் இல்லையா? அலஸ்னா பி இஹ்வானிக். சொன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க என்னுடைய சஹாபாக்கள், நீங்க என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா? வ இஹ்வானுன லம் யஅது பஅத், அவர்கள் இன்னும் வரவில்லை, என்னுடைய மௌத்துக்கு பிறகுதான் அவர்கள் வருவார்கள். சொன்னார்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ அன ஃபரதுஹும் அலல் ஹவுத், நான் அவர்களை ஹவுதுல் கௌசரில் தான் சந்திக்க இருக்கின்றேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, நாங்கள் தான் அந்த நபியுடைய சகோதரர்கள். நபிக்கு பின்னால், சஹாபாக்களுக்கு பின்னால், நபி அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால் 1400 ஆண்டுகள் கடந்து இந்த காலத்தில் வாழ்றோமே நபியுடைய சகோதரர்கள். ஏன் சகோதரர்கள் என்று சொன்னேன்? சகோதரர்களே, இஸ்லாத்தை பற்றி, குர்ஆனை பற்றி, மார்க்கத்தை பற்றி சிந்திப்பவர்கள் தான் நபியுடைய சகோதரர்கள். இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் நாங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து இந்த குர்ஆன் எப்படி ஹயாத்தாக்கலாம், எப்படி இந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்கலாம் என்று சிந்திக்கிறோமா இல்லையா? நாங்கள் தான் நபியுடைய சகோதரர்கள். நபி அவர்கள் எங்களை சந்திக்கும் இடம் எது? நபி அவர்கள் சொன்னார்கள், நான் அவர்களை சந்திப்பேன். எந்த இடத்திலே? ஹவுதுல் கௌசரிலே. சகோதரர்களே, அதுவரை பொறுமையாக உலகத்தில் வாழ வேண்டும். அதுவரை நபி அவர்கள் அன்சாரிகளை பார்த்து சொன்னார்கள், அன்சாரிகளே, என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எதுவரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும் தெரியுமா? என்னை வந்து எங்கு சந்திக்கணும்? எங்கு சந்திக்கணும்? ஹவுதுல் கௌசரிலே. ஹவுதுல் கௌசரில் நபி அவர்களை சந்திக்கும் வரை சகோதரர்களே, இந்த உலகத்தில் பொறுமையாக இருந்து இஸ்லாத்தை உயிர்ப்பிக்க வேண்டும். நபி அவர்கள் ஹவுதுல் கௌசரிலே நாம் இன்னா ஆத்தைனாவுடைய தஃப்சீரிலே படித்தோம். சகோதரர்களே, நபியுடைய மிம்பர், மதீனாவுடைய மிம்பர் நபியுடைய ஹவுதுல் கௌசரிலே கொண்டு வந்து வைக்கப்படும். நபி அவர்கள் அந்த மிம்பரில் நின்று கொண்டு நம்மை எல்லாம் தேடுவார்கள், சகோதரர்களை தேடுவார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த ஹவுதுல் கௌசருடைய தண்ணீர் அஹ்லா மினல் அசல், தேனை விட இனிப்பானது, அஸ்ஃபா மினல் லபன், பாலை விட வெண்மையானது, அப்ரது மின தல்ஜ், பனி கட்டிய விட குளிரானது, அந்த ஹவுதுல் கௌசருடைய கீழ்ப்பகுதி கஸ்தூரி மண், ரெண்டு அருகிலும் முத்தாலான சுவர்கள். ஹவுதுல் கௌசரிலே நட்சத்திரங்கள் எண்ணிக்கை அளவு கிளாசுகள் இருக்கும். சகோதரர்களே, ஒரு தடவை தண்ணியை குடிச்சா தாகம் போயிடும். அந்த இடத்துல நபி அவர்கள் எங்களை பார்த்து கொண்டிருப்பார்கள். அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தோட வாழ்ற வரைக்கும் நாங்க இஸ்லாத்தை ஹயாத்தாக்கி குர்ஆனையும் ஹதீஸையும் இந்த பூமியில நிலைநாட்டி இன்ஷா அல்லாஹ் வாழ்வோமா? ஹவுதுல் கௌசரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை சந்திக்க விரும்பினார்கள். சகோதரர்களே, அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்துடைய முடிவிலே அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன தபவ்வஉ الدَّارَ وَالْإِيمَانَ مِنْ قَبْلِهِمْ يُحِبُّونَ وَالَّذِينَ جَاءُوا مِنْ بَعْدِهِمْ يَقُولُونَ رَبَّنَا اغْفِرْ لَنَا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. அல்லாஹ் சொல்றான், ரப்பே, துஆ மூமின்கள் கேட்பாங்களாம், இன்னக ரஊஃபுர் ரஹீம். யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவர். ரஊஃப்ண்டா என்ன? ரஊஃப்ண்டா அன்புள்ளவர், ரஹீம்ண்டா இரக்கமுள்ளவர். இந்த ரஊஃபும் ரஹீமும் சேர்ந்தா, ரஊஃபும் ரஹீமும் சேர்ந்தா அன்புக்கு மேல் அன்புள்ளவன் யா அல்லாஹ். சகோதரர்களே, இந்த ரஊஃபுர் ரஹீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆன்ல 8 இடத்துல வருது. எத்தனை இடத்துல வருது? ரெண்டு ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாவா இல்லையா? ரஊஃப் வேற, ரஹீம் வேற. எங்கட துவாக்கள்ல கட்டாயம் இதை சேர்க்கணும். நாங்க என்ன சேர்க்கணும்? ரப்பனா சொல்லுங்க, ரப்பனா சொல்லுங்க, இன்னக ரஊஃபுர் ரஹீம். ஏனென்றா அல்லாஹ் குர்ஆன்ல 8 இடங்கள்ல மீட்டி மீட்டி இதை கொண்டு வரான். யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ், நீ அன்புள்ளவன் யா அல்லாஹ். அல்லாஹ்ட அன்பையும் இரக்கத்தையும் எடுப்பதற்கு சூரா தௌபா 117வது ஆயத், SURAH HASHR 10வது ஆயத், இந்த ஆயத் சூரத்துல் நஹல் 7வது ஆயத், சூரத்துல் ஹஜ் 65வது ஆயத், திரும்ப சூரத்துல் நஹல் 47வது ஆயத், சூரத்துல் ஹதீத் 9வது ஆயத், சூரத்துல் நூர் 20வது ஆயத், சூரத்துல் பக்கரா 143வது ஆயத். இந்த 8 இடங்கள்லையும் அல்லாஹ் ரஊஃபுர் ரஹீம், ரஊஃபுர் ரஹீம், நான் இரக்கமுடையவன், நான் அன்புடையவன் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த முஹாஜிர், இந்த அன்சாரிகள், அதற்கு பிறகு வாழ்ந்த வரக்கூடிய எங்களை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். அதனால தான் உலமாக்கள் சொல்லுவார்கள், இந்த உம்மத்தில் 3 சமூகம் தான் இருக்க வேண்டும். ஒன்று முஹாஜிர், அடுத்தது அன்சார், அடுத்தது அதற்கு பிறகு முஹாஜிரீன்களையும் அன்சாரிகளுக்கும் துவா கேட்கக்கூடிய நல்ல மனிதர்கள். சகோதரர்களே, இவர்கள் இருந்தால்தான் இந்த பூமி செழிப்பாகும், அல்லாஹுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்கும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹாஜிராக அன்சாரிகளுடைய அந்த 12 தன்மைகளையும் உள்ளடக்கி இந்த உலகத்தில் அவர்களை போன்று சாதனையாளர்களாக வாழ்ந்து மரணிக்க நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஓதி பாருங்கள், இன்றைக்கு ஓதினா.